எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடல் ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறது அந்த பாடல்? You are unconditioned, changeless, solid and cool, desire nothing என்கிறது அந்த பாடல். பாடலை மீண்டும் படிக்கிறேன். சமஸ்கிருத மொழியிலிருந்து எனக்கு தெரியும் யாரோ ஒருவர் ஆங்கிலத்தில் எழுதியிருக்க அதை இங்கு நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். You are unconditioned, changeless, formless and cool, desire nothing. உனக்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது, உனக்கு மாற்றம் கிடையாது, நீ எப்பொழுதும் இருக்கிறாய், எப்பொழுதும் அமைதியாக இருக்கிறாய், எதையும் விரும்பாதே என்கிறது இந்த பாடல். இந்த பாடலை தமிழாக்கம் இது. ஆனால் நாம் இந்த உடலுக்குள் இருக்கும் பொழுது நாம் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருப்போம். நமக்கு எல்லாவித பலவித கட்டுப்பாடுகள் இருக்கும், பலவித துக்கங்கள் வருத்தங்கள் இருக்கும். நாம் எல்லாவற்றுக்கும் ஆசைப்படுவோம். ஆனால் அஷ்டவக்கிரர் என்ன சொல்கிறார்? உன் இது இது உன்னது உண்மை நிலை அல்ல. உனக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது, நீ சுதந்திரமானவன், உனக்கு எல்லைகள் கிடையாது, நேரம் கிடையாது, காலம் கிடையாது, தூரம் கிடையாது, உனக்கு எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆனால் இதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது, உணர முடியாது. ஏனென்றால் நாம் இந்த உடலுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உடல்தான் நாம் என்ற ஒரு எண்ணத்தில், ஒரு மாயையான எண்ணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து நமது உண்மை நிலையை எப்படி அடைவது, எப்படி மாறுவது? இன்னும் சொல்லப்போனால் நாம் தினமும் தினமும் நாம் உண்மை நிலைக்கு சென்று கொண்டு சென்று வந்து கொண்டு தான் இருக்கிறோம். அது எப்பொழுது என்றால் நாம் ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கும்போது நாம் நமது உண்மை நிலைக்கு சென்று செல்கிறோம், வருகிறோம். உண்மை நிலை என்பது நம்மை நாமே இழப்பது, நம்மை நாமே இழப்பது. அந்த உண்மை நிலையில் இந்த உடல் இருக்காது, எதுவுமே இருக்காது, பிரபஞ்சம் இருக்காது. அப்படி ஒரு இழப்பை யாரும் விரும்ப மாட்டோம். அதுக்கு நமக்கு பயப்படுவோம். அந்த உண்மை நிலையை போவதற்கு நம்ம எல்லோருக்கும் பயம் இருக்கும். பல குருகள் அது அங்கு ஒன்று ஆனந்தமயமாக இருக்காது. ஆனந்தமயத்தை அனுபவிற்கு ஒருவன் இருக்க வேண்டும். அந்த ஒருவன் அங்கே கிடையாது. அந்த ஆனந்தமயமும் கிடையாது. அப்படி அப்படிப்பட்ட நிலைக்கு எப்படி செல்வது? அதுக்கு ஏதாவது தெரிந்த பாதை இருக்கிறதா? ஏதாவது முறை இருக்கிறதா? ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா? ஏதாவது பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றனவா? அது உடனே நடக்குமா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குமா என்று பலவித கேள்விகள் நம்மளில் இருக்கின்றன. இந்த கேள்விக்கு அஷ்டவக்கிரர் என்ன பதில் சொல்கிறார் என்று போக போக பார்க்கலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.